Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. இந்த பிள்ளை நம்ம யாருக்கு மேல நம்பிக்கையா இருக்கணுமா? வசனத்தை திருப்பி வாசிங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்ம வழிகள் எல்லாம் இந்த உலகத்திலே நேராவே செல்லுது. யோசித்து பாருங்க, நம்ம எந்த வழிகளா இருந்தாலும் நம்ம சுயத்துல தான் அநேக காரியங்களை முடிவு எடுக்கிறோம். ஒரு வழியில யாராச்சும் சொல்லுவாங்க, தம்பி இந்த சைடோடி தம்பி, தங்கச்சி, அண்ணன், அக்கா, ஆண்டி, அங்கிள், மாமா, மாமி, என்ன சொல்லுவாங்க? இந்த பாதையோடு போகாதீங்க, இந்த பாதை சரியில்லை, இது தவறான பாதை, இந்த போனா ஆபத்து வரும், நல்லது நடக்காது, தீமை வரும், அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. வேதத்துல கூட நான் ஒரு சமாரியர், ஒரு ஒரு எங்க செய்யறேன், எருசலேமிலிருந்து அந்த சமாரிய படந்து ஒரு ஆள் போறாரு. எங்க கள்ளர்கள் நடமாடுற ஒரு இடத்துல, அப்படிப்பட்ட மோசமான ஜனங்கள் இருக்கிற இடம் தான், அப்படிப்பட்ட ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல போகும்போது தான் கள்ளர்களால் என்ன செய்யாரு, அடிபடுறாரு. எத்தனை பேர் சொல்லுவாங்க, இதை நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அதுல நீங்க தெரிஞ்சவங்களும் உங்க தெரியும். இந்த பிள்ளை எப்போ ஆபத்து வருதுன்னா நம்ம போகக்கூடாது, இந்த பாதையில போனா ஆபத்துன்னு தெரிஞ்சுன்னா அந்த இடத்துல இல்ல நான் போயிருவேன், எனக்கு ஒன்றும் ஆகாது, என்னை யார் என்ன பண்ண முடியும், அப்படியெல்லாம் எடுத்து சாடி போகக்கூடாது. ஹல்லேலூயா. அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, மக்களே நைட்டு இந்த டைமு அந்த டைம்ல நீங்க இருக்காத, அந்த சைடு போகாத, போக மாட்டேன். ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் ஒரு டீ கடைக்கு போறாங்க, ஏதோ செய்ய போறாங்க, என்னன்னா அவன் தான் என் ஃப்ரெண்டு, அவன் அந்த பையன் வரானே, இந்த பாய்ஸ் வருது, இந்த கேர்ள்ஸ் வருதுன்னு சொல்லி அந்த ஆண்டி வராங்க, அங்கிள் வராங்க, என்ன சொல்லுவாங்க, அப்படியே போயிருவாங்க. ஹல்லேலூயா. ஆனா அதுக்கு பின்னால எந்த ஆபத்து வருது பாருங்க. நிறைய இடத்துல போனா இந்த சொல்லுவாங்க, இந்த பாலத்துல இந்த செவுருல எல்லாம் இருக்காதீங்க மக்களேன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து பிள்ளைங்களை அங்க போய் என்ன செய்வாங்க, எல்லாரும் போலீஸ் கேஸ் ஆயிரும். போலீஸ் அந்த சைடு ரவுண்டு வரும்போது அதுல மாட்டிக்கிறாங்க. அதுல யாராச்சும் ஒரு ஆளு குற்றவாளியா இருப்பாங்க, அவங்களோட சேர்த்து நம்ம பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போயிருவாங்க. ஒரு நம்மளும் மாட்ட வேண்டி இருக்கும். ஹல்லேலூயா. அதனால அவருக்கு வழி, கடவுள் என்ன செய்யறாரு, அவருக்கு வழியோடு போகும்போது பிரச்சனை இல்லை. நம்ம தேவையில்லாத இடங்கள்ல நம்ம நிற்கும் போது நமக்கு ஆபத்து வரும். அதே போல ஆண்டவர் சொல்ற அந்த வாக்கு அந்த சரியான பாருங்க, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவருக்கு மேல அவருக்கு என்ன செய்யணும், நம்பிக்கையா இருக்கணுமா. ஒரு வழி நம்ம சுய வழியிலேயே போயிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு தோல்விக்கு மேல தோல்விதான் ஆகணும். ஆனா நிறைய பேர்ட்ட கேட்டா என் பாதையே வேற மாதிரி அவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, நான் போனா கரெக்டா இருக்கணும். ஆனா எத்தனை லட்சங்களை லாஸ் ஆகி எவ்வளோ பணத்தை நஷ்டம் அடைஞ்சு அதுக்கு பிறகுதான் உணர்வடைவாங்க. அதுவரை உணர்வடையவே மாட்டாங்க. எது வரை போவோம் அதுவரை நம்ம பார்த்துடலாம், நம்ம தான் நம்மள்ட்ட இருக்க, நம்ம சாதிச்சிடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ண, நம்ம வாழ்ந்த இடம் தானே, நம்ம இருக்கிற சுற்றுப்புறத்துல உள்ள ஜனங்கள் தானே, இவங்களால நமக்கு ஆபத்து வருமா, நம்ம தெருவில் உள்ளவங்க தானே, நம்ம ஸ்டேட்டில் தானே, நம்ம ஊர்ல உள்ளவங்க தானே, நம்மளால இவங்களால எந்த பாதிப்பு வரான்னு நினைப்பாங்க.
எப்ப வேணாலும் ஆபத்து நமக்கு வரலாம். பக்கத்துல வந்து வரலாம், எதிரில இருந்து வரலாம், நம்ம சுற்றில சரௌண்டில் நண்பர்கள் மூலியமா வரலாம், சொந்த பந்தங்கள் மூலியமா வரலாம், எப்படி வேணாலும் வரலாம் தேவ பிள்ளை. ஏன்னா நம்ம வழி என்ன வழி? மனுஷர்களை வழி. மனுஷர்கள் என்ன செய்வாங்க, நான் இதை சாதிச்சிருவேன் அதை சாதிச்சிருவேன்னு சொல்லி அவங்க சுய வழியிலே போய் எங்கேயாச்சும் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிடுவாங்க. அதே இது ஆண்டவருக்கு வழியில போகும்போது எப்படி இருக்குன்னா ஆசீர்வாதம் இருக்கும். அதுக்கு உதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பேதுரு வேதத்துல போட்டிருக்க, பேதுரு ரா முழுவதும் மீன் பிடிக்கிறாரு. காலையில இருந்து நைட்டு வெடிய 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 ஒரே மீன் பிடிப்பு. அவருக்கு தெரிஞ்ச நம்ம சொல்லுவாங்களே, இந்த இந்த ஆத்த இந்த ஆத்திரியா இந்த ஆறெல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு நான் சின்ன வயசுல இருந்தே இந்த ஆத்துல இறங்கி குளிச்சிருக்கேனே, இந்த குளத்துல இறங்கி குளிச்சிருக்கேனே, இதுல என்ன இருக்க போகுதுன்னு. ஆனா ஒரு பத்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இடையில இந்த குளத்தை தூர் வாரி இருப்பாங்க. அஞ்சடி தா ஆழமா இருந்த குளம் இப்ப இருபத்தஞ்சு அடி ஆழமா இருக்கு. அது ஒரு நமக்கு பார்த்துருக்க மாட்டோம். நம்ம எப்பவும் போல தானே இந்த ஆழம் இருக்குது. இது சுயமா நினைக்கிறது, நம்ம சுய வழியில செஞ்சிருக்கிறது. இப்படி நிறைய காரியங்கள் மறைவு உண்டு தேவப்பிள்ளை. நம்ம நினைப்போம் இந்த ஆறுல என்ன ஆழம் இருக்க போகுது, இந்த குளத்துல என்ன நம்ம சின்ன வயசுல தெரியாதான்னு நினைப்போம். ஆனா நமக்கு தெரியாதது நிறைய இருக்கு. ஹல்லேலூயா. எந்த மனுஷன் எப்போ நம்ம காலை வாரி விடுவானே தெரியாது. ஹல்லேலூயா. எந்த எல்லாம் முன்னால நல்லா தான் பேசுவாங்க, ஆனா பின்னால கத்தி எடுத்து கூத்த மாதிரி இருப்பாங்க. நம்ம விரோதமா கோல் சொல்லுவாங்க, இவங்க மோசமானவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்க, அந்த தெரு மோசம், இந்த இது இப்படின்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. அதனால எந்த மனுஷனையும் மனுஷையும் நூத்துல எப்படி ஒரு ஐம்பது நம்பலாம், ஆனாலும் நூத்துக்கு நூறு யாரையும் நம்பாதீங்க. ஆனா கடவுளை நம்புங்க. கடவுளை நம்புனா அவங்க மோசமான மனுஷனா இருந்தாலும் அந்த மனுஷனை நல்ல மனுஷனாக நல்ல மனுஷியோட ஆண்டவர் மாற்றிடுவாரு. அப்ப நம்ம கரெக்டா இருக்கும். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஆண்டவர் வழியோடி போகும்போது ஆசீர்வாதம் ஏன் சொல்றேன்னா, பேதுரு அவர் ஒரு மீன் பிடிக்கிறவரு. அவர் என்ன செய்யறாருன்னா ரா முழுவதும் விடிய விடிய மீன் பிடிக்கிறாரு. ஒரு மீனும் கிடைக்கல. ஒரு சின்ன ஒரு நெத்தோலி கிடைச்சிதா, ஒரு சாலை கிடைச்சிதா, ஒரு அயில கிடைச்சிதான்னு பாக்குறாரு. ஒண்ணுமே கிடைக்கல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளை சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் இருக்காருன்னு ஆண்டவர் அந்த கடற்கரையில வராரு. நைட்டு சாப்பிட்றதுக்கு எதாச்சும் வரணும் கேட்டா அவர் சொல்றாரு, ரா முழுவதும் பிரயாசப்பட்டு எனக்கு தெரிஞ்ச இடம் இந்த கடற்கரையில எந்த இடத்துல எந்த மீன் கிடைக்கும், எங்க சூற மீன் கிடைக்கும், எங்க அயில கிடைக்கும், மத்தி கிடைக்கும், சாலை எங்க எந்த மீன் பொடி நெத்தலி கிடைக்கும், பெரிய சுறா மீன் எங்க கிடைக்கும் எனக்கு தெரியும். ஆனா நான் காலையில இருந்து சாயங்காலம் விடிய விடிய மீன் பிடிக்கேன், இதுவரை கிடைக்கல ஐயாங்கிறாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சம் ஆழத்துல போய் போடு, உனக்கு மீன் கிடைக்கும்னு சொல்றாரு. இதெல்லாம் எனக்கு பரிச்சயம் உள்ள இடம் தான், என் பழக்கப்பட்ட சொல்லுவாங்க சொல்லுவாங்க, இதெல்லாம் தெரிஞ்ச தெருவு தான், இந்த இடம் இந்த தெருவுல எல்லாம் எனக்கு என்ன ஆகிட போகுது, இதெல்லாம் சரியா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அடுத்த தெருவு தானே, இது எனக்கு தெரியும் பாங்க. அடுத்த தெருவுக்கு போறதுக்கு முன்னால பாருங்க, இடையில எத்தனையோ அந்த கொலைபாதங்கள் நடக்குது. அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க வீட்டுல இருந்து பக்கத்து தெருவு கடைக்கு தான் போறாங்க. அங்க அதுக்கு போக முன்னால என்ன செய்யுது, வீடை கொள்ளையடிச்சிட்டு போயிடறாங்க, இல்ல இவங்களை வெட்டி சாய்ச்சிறாங்க. இப்படி எல்லாம் நிறைய கேஸுகள்லாம் பேப்பர்ல டிவியில செய்தியில நம்ம கேட்கறோமா இல்லையா? ஆனா எப்படி வழிகள் என்ன, நமக்கு தெரிஞ்ச வழி தானே, தெரிஞ்ச வீடு தான், தெரிஞ்ச பக்கத்துல தான், தெரிஞ்ச சொந்தக்காரங்க தான். ஆனா ஆபத்து யார் மூலியமா நம்ம பிள்ளைங்களுக்கு வரும், நமக்கு வரும், யாருக்கு வரும் சொல்லவே முடியல. இல்ல, ஏன்னா நம்ம சுயத்தை நம்பி போறோம். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே, நமக்கு தெரியாததா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படி எடுத்துரும். தேவ பிள்ளைய அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. கடவுளுக்கு பயந்தீங்கன்னா பாருங்க, இந்த பேதுரு ஆண்டவர் சொல்றாரு, இவன் சொல்றான் ரா முழுவதும் பிரயாசப்பட்டு நான் வலைய போட்டேன், ஒண்ணுமே கிடைக்கவில்லை ஐயான்னு சொல்றாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, வலையை இந்த இடத்துல போடுன்னு போட்டோன்னே ஆண்டவர் சொன்ன இடம்லாம் அவனுக்கு நல்ல பரிச்சயமான இடம், தெரிஞ்ச இடம். ஆனா ஆண்டவருக்காக சரி அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி போட்டான் பாருங்க, கீழ்ப்படிந்து போடுறான். என்ன மீன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன். என்ன சாதா மீன் இல்ல, நம்ம சைஸ்ல ஐம்பது நூத்தி ஐம்பத்தி மூணு மீன் கிடைச்சா போட்ல இருந்து அவர் இழுக்க முடியுமா? மீன் அந்த வள்ளத்துல இருந்து கூட பக்கத்துல உள்ள வள்ளத்துக்காரங்களாம் கூப்பிடுறாரு, எப்பா உங்களுக்கு ஷேர் தாரேன் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. வந்து கூட்டோன்னே ரெண்டு மூணு நிறைய போட்டு நிறைய மீன் பிடிச்சி அது என்ன, அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு, போட்டு நிரம்பி வழியுது. ரெண்டு மூணு வள்ளம் அவ்வளோ மீன், போட் நிறைய அவ்வளோ மீன் கிடைச்சிருக்குது. அப்ப யார் சொல்லி அவர் சுய அவர் சுய முடிவு எடுத்துட்டு அதை ஐயா இதுலலாம் எனக்கு தெரிஞ்சதுதான், நான் எத்தனையோ நேரம் வலை போட்டிருக்கேன், இங்கெல்லாம் மீன் கிடைக்காதுன்னு அவர் சுயநலத்துல இருந்தாருன்னா, சுய முடிவு எடுத்திருந்தாருன்னா இந்த ஆசீர்வாதம் வந்திருக்குமா? வந்திருக்காரு. அப்படிதானே? அதனால இந்த நாட்கள்ல ஆண்டவர் சொன்ன வசனத்தை திரும்பி பா பார்த்துடுங்க. இயேசு சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். மனுஷனுக்கு மேல நம்பிக்கைன்னு சொல்லல, கடவுளுக்கு மேல நம்பிக்கையா இருக்கிறாரு, அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறாருங்கிறாரு. இந்த பிள்ளை, நீங்க ஏசப்பாய்க்கு மேல நூத்துக்கு நூறு நம்பிக்கையா இருந்தா உங்க வாழ்க்கையில முடியாதது, நடக்காதது, நடக்கவே முடியாதது உங்க பிள்ளைங்களுக்கு, பையனுங்களுக்கு, இல்ல உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, இந்த வேலை உங்களுக்கு தயவு செய்து கிடைக்காது, அங்க போகாதீங்க இப்படி சொல்ல சொல்றேன். அடுத்த நேரம் இந்த தான் நீங்களாம் இந்த கடனை அடைச்சுக்கிட மாட்டீங்க, இந்த கடனோட இந்த வீடெல்லாம் வித்துட்டு போயிருவீங்க, இந்த வீடோட முடிஞ்சு போச்சு, உங்க பிள்ளைங்க வாழ்க்கை இனி அவ்வளவுதான், இந்த பிரிவினையா இருக்கு, இனி டைவர்ஸ் தான் பண்ண முடியும், இனி எல்லாம் சேர்ந்து வாழ முடியாது, அந்த பையன் சரியில்லை, இல்ல பொண்ணு சரியில்லை, ஏதோ மக்கள் சொல்றாங்க. மக்கள் மனிதன் தான் நாசியுள்ள சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதனாலும் பைபிள் சொல்லுது. நாசியில் உள்ள சுவாச மனுஷன் எப்ப வேணாலும் நிறம் மாறும் பச்சோந்திகளை போல அநேகர் மாறிறாங்க. நம்ம கண்ணு முன்னால வாழ்க்கையில அனுபவிச்சிருப்போம், அனுபவிக்காதவங்க ஒருவேளை சில நேரம் அனுபவிக்க வேண்டிய இருக்கும். அல்லையா? அதுக்கு மேல நீங்க அதுக்கு முன்னாலே திருந்திக்கணும். அதனால யாருமே இந்த உலகத்துல இவங்க தான் என் வாழ்க்கை, என் வாழ்க்கை இவங்க தான் இல்லாம ஒண்ணுமே நடக்காதுன்னு சொன்னா அடுத்த நேரம் முடிவுகள் கடவுள் கையில தான் இருக்கு. கவனமா இருங்க. ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரை நீங்க தான் எனக்கு எல்லாம் ஒண்ணு போனா ஆண்டவர் நம்ம வாழ்க்கையை சீர்படுத்துவாரு, ஸ்திரப்படுத்துவாரு, நிலைநிறுத்துவாரு, பலப்படுத்துவாரு, ஆரோக்கியம் பண்ணுவாரு, சுகப்படுத்துவாரு, ஆசீர்வதிப்பாரு, மேன்மைப்படுத்துவாரு. ஆனா மனுஷனை நம்பி போனா ஒரு சிலர் இதுல நல்லாதான் இருக்கும், ஆனா எல்லா இதுலயும் நல்லா இருக்குன்னு சொன்னா சரியாது. ஏன்னா அவங்களும் சுய முடிவு எடுத்து வேற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. நமக்காண்டி தான் எப்பவும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. அவங்களும் வேற மாதிரி இருக்கும்ல, அவங்களுக்கும் ஆட்கள் இருப்பாங்கல்ல. ஹல்லேலூயா. அதனால இந்த செய்தியை பார்த்து கேட்டுக் கொடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இந்த உலகத்துல யாரு என்ன சொன்னாலும் உங்களுக்கு இனி குழந்தையே கிடைக்காது, இனி இடத்து தான் வளர்க்கணும் முடியாதுன்னு சொன்னா அடுத்த உடனே குழந்தை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்க, எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்து எங்க எல்லாமோ லட்சக்கணக்கை செலவு பண்றாங்க. ஆனா லாட்ல பார்த்தா ப்ரேயர் போறாங்க, கொஞ்ச நாள் ஆகல, ஒரு ஆறு மாசம் மூணு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு டூ இன்ஸ் பிறந்துட்டு கேள்விப்படுறோம். ஒரு ஆண் குழந்தை பிறந்துட்டு, ஒரு டூ இன்ஸ் பெண் பிறந்துட்டு, டூ இன்ஸ் ஆண் பிறந்துட்டு, இதெல்லாம் இவ்வளோ மெராக்கல் எப்படி? அது கடவுளுக்கு இரக்கம் தயவு. நம்ம மனுஷனால் முடியாதது தேவனால் கூடும். தேவனால் கூடாதது ஒண்ணுமே இல்லை, அவரால் தான் எல்லாம் கூடும். தேவ. ஏன்னா அவர் வானமின் சிங்காசனம் பூமியின் பாதப்படின்னு சொல்றாரு. அவர் இந்த வானத்தையும் பூமியை படைத்த அவரு நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அதனால நம்ம யாரை முத பார்க்கணும்? மனுஷனையா ஆண்டவரையா? ஆண்டவரை நம்ம முத பார்த்தோன்னா நம்ம பிள்ளைங்க, நம்ம குடும்பம், மனைவி, எதிர்காலம் எல்லாவற்றையும் நம்ம அம்மா அப்பா ஆச்சி தாத்தா பாட்டி எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக்கிடுவாரு. அதனால ஆண்டவர்கள் நம்ம மேல நம்பிக்கை வைங்க.
ஆண்டவர் உங்களையும் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பாரு. உங்க வழிகளை சுயத்துல முடிவெடுக்காதீங்க. நான் நினைச்சா இதெல்லாம் முடிச்சிருவேன், சாதிச்சிருவேன், அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன், நீங்க சுயத்துல போகாதீங்க. அதுல என் பார்ட்னர்ஷிப்பா இருக்கிற என்ன காட்டிலும் விவரம் உள்ள ஆட்கு, விவரம் உள்ள மனுஷன் நிறைய பேர் இருக்காங்க என் கூட, அதனால நான் முன்னால போயிடுவேன் அப்படி மட்டும் நினைக்காதீங்க. எந்த மனுஷனுக்கும் சறுக்கல் உண்டாகும், எப்போ வேணாலும் சறுக்கி விழுவான். அதனால ஃப்ரெண்டுல எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, அவங்க பிக்கப் ஆயிடுவாரோன்னு நினைச்சா இட வழியில ஒரு குண்டு இருக்கும், விழுந்து கிடப்பாங்க. நம்ம பார்த்தா ஆனைக்கும் பூனைக்கும் மாதிரி தான் இருக்கும். எப்படி ஒரு சின்ன சம்பவம் சொல்லுவாங்க சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த முயலும் ஆமையும் க போட்டி போட்டு ரன்னிங் ரேஸ்ல யார் ஜெயிச்சான்னு பார்த்தாங்க, ஆமை தான் ஜெயிச்சிச்சு. ஆனா அதனால ஆமைய மாதிரி எல்லாரும் நம்மளை நினைக்கட்டு, ஐயா இவங்கெல்லாம் எழும்பி போயிட மாட்டாங்கன்னு நினைக்கட்டு. ஆனா நம்ம ஆண்டவர் நம்பி போவோம். நம்ம ஆமை மாதிரி ஸ்பீடு ஒருவேளை ஸ்லோவா இருந்தாலும் என்னைக்கும் முயலுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும், அந்த டைம்ல நம்ம முந்தி போயிடலாம். அல்லையோ? அதனால எப்போ சந்தோஷமா இருங்க, சமாதானமா இருங்க. ஐயோ நான் துக்க முகத்தோடு, ஐயோ என் வாழ்க்கை துக்க முகத்தோடு தான் இருக்கணுமா நினைக்காதீங்க. துக்கம் எல்லாம் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் தான் பைபிள் சொல்லுது. எப்பவுமே நம்ம துக்கத்தோட வாழணுமா? அது கடவுளுக்கு பிரியமே இல்லை. ஆண்டவர் சித்தம் என்னன்னா நம்ம சந்தோஷமா ஆசீர்வாதமா வாழணும்னு. ஆனா சில தவறுகள் பாவத்தின் நிமித்தம் நம்ம சோர்ந்து போயிடும், சில ஆசீர்வாதத்தை இழந்து போறோம். ஆனா ஆண்டவர் அவர் விடவே மாட்டாரு. ஏன்னா அவருக்கு நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்காரு. இந்த உலக தாய் தகப்பன் எல்லாம் ஒரு நாள் நம்மளை விட்டு போறாங்க, நம்மளும் தாய் தகப்பனா ஆகிறோம், விட்டு போறோம். ஆனா ஆண்டவர் நிலையானவர். அவர் அந்த காலத்துல எப்படி பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாலே இப்ப வர ஜீவனோடு நம்முடைய பிள்ளைகளுக்கு, நமக்கு, சந்ததிகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறாரு. நம்ம செய்யற வேலையில ஐயோ இவங்கெல்லாம் இந்த வேலையில ஆசீர்வாதம் இனி இல்லைன்னு நினைக்க இல்லை. ஆண்டவர் நோக்கி பாருங்க, நீங்க செய்யற ஆசீர்வாதம் உங்க வேலை முப்பது அறுபது நூறுமாக வேலையை ஆசீர்வதிப்பாரு. ஹல்லேலூயா. எங்க போனாலும் இந்த மனுஷன் எங்க கால் வச்சாலும் ஆசீர்வாதமா இருக்கு. இது எப்படி இவனுக்கு விரோதமா நம்ம இவ்வளவு வேத இவனை வேதனைப்படுத்துறோம், ஆண்டவர் இது எவ்வளவு இவனுக்கு விரோதமா எழும்புறோம், ஆனா ஏன் இவன் மட்டும் ஆசீர்வதிக்கப்படுறான்னு எல்லாரும் பூரிச்சு போவாங்க. ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. அதனால நீங்க எப்பவும் மகிழ்ச்சியா இருங்க. மன மகிழ்ச்சி நல்ல மருந்து. வசனத்தை ஒண்ணு கூட வாசிப்போமா? ஆனா என்ன சொல்றாரு? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்க வழிகள் எல்லாம் ஆண்டவர் மேல் வைங்க. ஆண்டவரே என் வழிகள்ல நீங்க என்ன நடத்துங்க. ஒரு தாயும் தகப்பனும் பிள்ளைகள், தாய் தகப்பன் கூட பிள்ளைகள் போகும்போது எப்படி இருப்பாங்க? பிள்ளைகளை எங்க அப்பா கூட போறோம், எங்க அம்மா கூட போறோம், எங்க ஆச்சி தாத்தா பாட்டி கூட போறோம்னா அது பலமா இருக்கும். நாங்க அவங்க கூட போறோம்னு. வேற யார் கூட போனோம் ஐயோ இவங்க ரோட்ல விட்டுட்டு வந்துருவாங்களோ, எப்படி என்ன இருந்தாலும் நம்ம அம்மா அப்பானா ஒரு இது உண்டு. எப்படி நம்ம அப்பா அம்மானா நமக்கு ஒரு பயம் இல்லை. அதான் ஏசப்பாய் அம்மா அப்பாவை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது எந்த பயமே இல்லை. அவர் நடுவழியில விட்டுட்டே போக மாட்டாரு. கை ஏந்தி நிக்கிற பிள்ளைகள் இல்ல, அநேகருக்கு கொடுக்கும் கரங்களாக ஆண்டவர் உங்களை மாற்றுவாரு. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் சமுதிரம் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொன்னீரே. இந்த நாளிலும் ஆண்டவர் இத்தனை ஆண்டுகள் ஆண்டவரே உலக மனுஷர்களுக்கு அவங்க மனுஷர்களை சிந்தனை போடி ஆண்டவர் வாழ்ந்தது இனி என்னுடைய வாழ்க்கை போதும், உலக போக்கோடு நான் வாழ்ந்தது போதும் ஆண்டவரே, என்னுடைய நஷ்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் மனுஷர்களை நம்பி நம்பி ஆண்டவரே அவர்கள் ஒருவர் அவர்கள் மூலியமாக ஆசீர்வாதம் வருமோ, இவர்கள் மூலியமாக ஒரு நன்மை நடக்குமோ என்று ஆண்டவர் நான் நினைத்தது போதும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நான் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று இந்த நேரத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவர் இவங்க வழிகளில் எல்லாம் உம்முடைய தூதர்களை தூதர்களை விட்டு பாதுகாத்து இவங்க வாழ்க்கையில என்ன காரியங்களா செய்ய வேண்டுமோ அதை நூற்றுக்கு நூறு செய்து இவளை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.